Kalutara Mathugama பிரதேச சபையின் தலைவர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் அதிரடி கைது. விடுதலை புலிகளை அழிக்கவும் விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கிய டக்ளஸ் மற்றும் பிள்ளையானை பழிவாங்கும் இந்த அரசாங்கம் புலம்பெயர் தமிழர்களுக்காகவே இந்த வேலையை செய்து வருகிறது. பல உண்மைகளை ஒப்புக்கொண்ட பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைவது உறுதி. எதிர்வரும் தேர்தல்களில் இந்த அரசாங்கத்தை மண்ணை கவ்வ வைப்போம். ஒன்றிணைந்த ரணில் மற்றும் சஜித். 2.5 லட்சம் ரூபாய் மாத்திரமே ஜான்சன் பெர்னாண்டோ மோசடி செய்துள்ளார். அதற்காக 5 போலீஸ் படைகள் அமைத்து தேடி வரும் இந்த அரசாங்கம் தேவையற்ற வேலையை செய்கிறது. நாங்கள் ஒன்றும் போலீசாரை கண்டு ஓடி ஒளியப் போவதில்லை. அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்த நாமல் ராஜபக்ச. தையிட்டி திஸ்ஸவிகாரையில் வெடித்த போராட்டம். திஸ்ஸவிகாரையின் விகாராதிபதியோடு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் கலந்துரையாடல்.
விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக செயற்பட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான், douglas devananda ஆகியோர் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் விருப்பத்துக்காக கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டுள்ளார்கள் என sri lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். sri lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 2026ஆம் ஆண்டு நாட்டு மக்களுக்கு சிறந்ததாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்தோம். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டில் இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்திய தலைவர்கள் மீது போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவர்கள் மறக்கடிக்கப்பட்டுள்ளார்கள். விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக செயற்பட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான், douglas devananda ஆகியோர் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் விருப்பத்துக்காக கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டுள்ளார்கள். நல்லதை செய்யாமல் இந்த ஆண்டு எவ்வாறு நல்லதாக அமையும்? யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய இரண்டு தமிழர்களை இவ்வாறு கைது செய்து சிங்கள இனம் நன்றி மறந்துள்ளது என்று குறிப்பிட வேண்டும் என்றார். 2.5 லட்சம் ரூபாவுக்காக 5 போலீஸ் குழுவை அமைத்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. போலீசாரை கண்டு தலைமறைவாகும் பழக்கம் எமக்கு இல்லை. வரச்சொன்னால் சொல்வோம் என sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இலங்கை சுற்றுலா நிதி மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் விவகாரம் தொடர்பில் நேற்று வெலிசர நீதிமன்றத்துக்கு சென்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
சட்டத்தை தமக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. நீதிமன்றம் மீது எமக்கு உறுதியான நம்பிக்கையுள்ளது. 2.5 லட்சம் ரூபாவுக்காக 5 போலீஸ் குழுவை அமைத்து தேடுதல் அழைப்பு விடுத்தால் அவர்கள் வருவார்கள். நாங்கள் எக்காலத்திலும் போலீஸை கண்டு ஓடி தலைமறைவாகவில்லை. வரச்சொன்னால் சென்று வாக்குமூலம் வழங்குவோம். அரசு அதிகாரிகளை நெருக்கடிக்குள்ளாகும் வகையில்தான் அரசாங்கம் செயற்படுகின்றது. அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகள் வெளியாகும் போது அரசு அதிகாரிகள் தண்டிக்கப்படுகின்றார்கள். இது முற்றிலும் தவறானது என்றார். களுத்துறை மாவட்டம் மத்துகம பிரதேச சபையின் பெண் செயலாளரை தாக்கி காயப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மத்துகம பிரதேச சபை தலைவர் கசுன் முனசிங்கவை எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மத்துகம நீதவான் நீதிமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. மத்துகம பிரதேச சபை தலைவர் தனது அலுவலகத்திற்கு வந்து தன்னுடன் தகராறில் ஈடுபட்டு தன்னை தாக்கி காயப்படுத்தியதாக பெண் செயலாளர் மத்துகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். தாக்குதலில் காயமடைந்த பெண் செயலாளர் மத்துகம வெத்தேவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து மத்துகம பிரதேச சபை தலைவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் தனக்கான குழியை தானே வெட்டிக் கொள்வதாக sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மத நிகழ்வொன்றின் பிறகு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு முழுவதும் தேசிய மக்கள் சக்தி பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் அந்த காலம் பொதுமக்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது என்றும் நாமல் தெரிவித்துள்ளார். அத்தோடு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு தாங்க முடியாத வரி விதிப்பால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய பேரழிவில் இருந்து உயிர்களை காப்பாற்றக்கூடிய சாத்தியம் இருந்திருந்தாலும் அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது என்றும் பொதுமக்களுக்கு அளித்த முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டது என்றும் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். பலர் தங்கள் வாழ்க்கை மற்றும் வீடுகள் குறித்து நிச்சயமற்ற நிலையில் தங்குமிடங்கள் மற்றும் தற்காலிக முகாம்களில் புத்தாண்டில் நுழைய வேண்டியிருந்தது. பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். அந்த வாக்குறுதிகள் இன்னும் முறையாக நிறைவேற்றப்படவில்லை. அரசாங்கம் இழப்பீடு வழங்குவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் மற்றும் இடம்பெயர்ந்த குடும்பங்களை அவர்களின் வீடுகளில் மீள் குடியேற்றுவதற்கு அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகள் சுட்டிக்காட்டிய பிரச்சினைகளில் அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை என்றாலும் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அரசாங்கம் உடனடி கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் sri lanka பொதுஜன பெரமுன என்ற வகையில் நாங்கள் தொடர்ந்து எங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவோம் என்றார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைவை முழு நாடும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்பு வெகு விரைவில் நிறைவேற்றப்படும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் போது எமது இரு கட்சிகளிலிருந்து இணைவினூடாக அரசாங்கத்துக்கு எதிரான பலத்தை காண்பிப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைவை முழு நாடும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கான முழுமையான பொறுப்பு மற்றும் அதிகாரத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் முகாமைத்துவ குழு கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு வழங்கியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆசீர்வாதத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகள் நேர்மறையான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் வெகு விரைவில் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைய உள்ளன என்பதை புத்தாண்டு சுப செய்தியாக கூறிக்கொள்கின்றேன். எமது கட்சியில் 99% இது நடக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தோம். அரசாங்க தரப்பில் இதனை தாங்கிக் கொள்ள முடியாதவர்களும் உள்ளனர். நாட்டில் அடுத்ததாக மாகாண சபை தேர்தல் நடைபெற வேண்டியுள்ளது. உடனடியாக அதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் போது எமது இரு கட்சிகளினது இணைவினூடாக அரசாங்கத்துக்கு எதிரான பலத்தை காண்பிப்போம். ரணில் விக்ரமசிங்கவின் ஆசிர்வாதத்துடன் சஜித் பிரேமதாசாவின் தலைமைத்துவத்தின் கீழ் உருவாகும் இந்த பாரிய அரசியல் கூட்டணி நாட்டுக்கு மிகவும் தீர்க்கமானதொரு அரசியல் முகாமாக அமையும். அதனை வெற்றியடைவு செய்வதற்கு உண்மையுடன் இணையுமாறு நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். அதேவேளை அரசாங்கத்திடமும் சில கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். கடந்த ஆண்டு ஜனவரியில் சோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தரம் 6 ஆங்கில பாடப்பரப்பில் உள்ளடக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய இணையதள முகவரி தித்வா புயல் தொடர்பில் அறிந்திருக்கும் நடவடிக்கை எடுக்காமை, முன்னாள் சபாநாயகர் ரன்வலவின் பட்டப்படிப்பு சான்றிதழ் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இவ்வாண்டிலாவது நாட்டுக்கு வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். கடந்த வருடம் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் நேற்று வெள்ளிக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது குறித்த சந்தேக நபரை CID-னர் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை நடத்த அனுமதி கோரிய நிலையில் அதற்கு மன்னார் நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த வருடம் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு B9125 என்ற வழக்கில் முற்படுத்தப்பட்டு குறித்த சந்தேக நபர் மன்னார் போலீசாரினால் முருங்கன் போலீஸ் நிலையத்தில் 2 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். இந்த நிலையில் ஏற்கனவே அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் குறித்த நபரும் தொடர்பு இருப்பதாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஏற்கனவே குறித்த வழக்கினை குற்ற விசாரணை பிரிவினர் கையாண்டு வந்தனர். அதன் அடிப்படையில் அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கில் குறித்த சந்தேக நபரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முற்படுத்தப்பட்டு ஏற்கனவே 72 மணித்தியாலங்கள் கொழும்பில் உள்ள CID அலுவலகத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தி குறித்த 72 மணித்தியாலங்கள் நேற்று வெள்ளிக்கிழமை பகல் 1 மணியுடன் நிறைவடையும் சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் CID-னர் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். மேலும் முன்னிலைப்படுத்திய குற்ற விசாரணை பிரிவினர் குறித்த சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளவிருப்பதால் குறித்த சந்தேக நபரை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள நீதிமன்றில் அனுமதி கோரியிருந்தனர். இந்த நிலையில் இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சரான ஜனாதிபதியிடம் இருந்து தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்ற நிலையில் சிஐடியினர் நகர்தல் பத்திரம் மூலம் குறித்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த சந்தேக நபரை 90 நாட்கள் சிஐடியினர் விசாரணைக்கு தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள நீதிமன்றம் அனுமதி வழங்கியது என தெரிவித்தார். தையிட்டி விகாரையில் பிரதிஷ்டை செய்யும் நோக்குடன் கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை இராணுவத்தினரின் சிற்றுண்டி சாலையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியா பகுதியிலிருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு tamil தரப்பினர் மத்தியில் கடும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் கடந்த 30ஆம் தேதி தையிட்டி விகாராதிபதி தமது விகாரைக்குள் எவ்வித புதிய கட்டுமானங்களையும் தான் செய்ய மாட்டேன் என்றும் விசேட பூஜைகளுக்கோ பெரகரா போன்ற எதற்கும் தான் அனுமதி கொடுக்கவில்லை எனவும் ஊடகங்களூடாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் புத்தர் சிலையுடன் பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையிலான குழு ஒன்று காங்கேசன்துறை பகுதியில் உள்ள இராணுவத்தினரின் சிற்றுண்டி சாலையில் காத்திருக்கின்றனர் என காங்கேசன்துறை காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிற்றுண்டி சாலைக்கு விரைந்த காவல்துறையினர் புத்தர் சிலையை மீட்டதுடன் புத்தர் சிலையை எடுத்து வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் 31ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 கலந்துரையாடலில் ஈடுபட்டதற்கு அமைவாக திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிப்பது தொடர்பாக விகாராதிபதியுடன் அரசாங்க அதிபர் சந்தித்து தொடர் நடவடிக்கை எடுப்பது என கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. அத்தீர்மானத்திற்கமைய நேற்று அரசாங்க அதிபர் விகாராதிபதி அவர்களுடன் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது கொழும்பில் உயர்மட்ட கலந்துரையாடலில் நடக்கவிருப்பதாகவும் அக்கலந்துரையாடலின் பின்னர் இது தொடர்பாக பொருத்தமான மேலதிக நடவடிக்கைகள் எடுக்க முடியும் எனவும் விகாராதிபதி அவர்கள் அரசாங்க அதிபரிடம் தெரிவித்தார். விகாராதிபதி அவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் திரும்பும் வழியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் அரசாங்க அதிபர் கலந்துரையாடினார்.